Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தேரி மாசான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. லோகேஷ் கனகராஜ் அவருடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணம் முடிச்சுக்கிட்டு கோவை வந்திருந்தார். வந்த அன்னைக்கே நைட்டு கூலி படத்தோடைய ஷோவை போய் பார்த்துருக்காரு. கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பிராட்வே சினிமாஸில் அவர் வந்து மக்களோட மக்களாக அமர்ந்து படத்தை பார்த்துருந்தார். அந்த ஃபோட்டோஸ் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருந்தது. அவருடைய படங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து அவர் வெளியில் வர மாட்டார். ஆனால் இந்த படத்துக்கு 3 வாரம் கழித்து தேட்டரில் மக்களோட மக்களாக உட்காந்து, அதான் அரங்கு நிறைந்த காட்சியில் உட்காந்து அவர் பார்த்தது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துருந்தது. நேற்று கோயம்புத்தூரில் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து அவர் கலந்துக்கிட்டாரு. அங்கே வந்து செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து AI வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க சினிமாவில். குறிப்பாக வந்து பாடல்கள் வந்து ஏஐலாம் யூஸ் பண்ணுறாங்க. இறந்து போன சிங்கர்ஸோடைய வாய்ஸ் எல்லாம் மீண்டும் கொண்டு வராங்க. சில படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தோடைய அந்த கதையை வந்து டோட்டலாக ஏஐயில் மாற்றி வேற ஒரு வெர்ஷன், ஆல்டர்னேட்டிவ் வெர்ஷனில் படத்தை ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு இப்போ ஒரு ஹிந்தி படம் வந்துருச்சு. அப்போ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வந்து நம்ம சினிமா துறைக்கு வந்து ஒரு வளர்ச்சியை தருமா இல்லை பாதகத்தை தருமா அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் கூலி படம் பார்த்துருக்கீங்களா? கூலி படத்தில் ரஜினி சாரோட வாய்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா AI தான் அப்படின்ற மாதிரி ஒரு மொட்டையை சொல்லி முடிச்சிட்டாரு. அது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இவர் இப்படி சொல்லிருக்காருன்னு சொல்லிட்டு. அதே போல் AI யூஸ் பண்ணுறது வந்து புத்திசாலித்தனம். அது வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது. அது நல்ல விதமாக யூஸ் பண்ணாக்கா அது கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு பெரிய பயனுள்ளதாக ஒரு இருக்கும், புத்திசாலித்தனமும் கூட. எனக்கு தெரிஞ்சு அனிருத் அவர்கள் அது கரெக்டாக பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிருக்காரு. அதை தாண்டி அதில் எந்த அளவுக்கு பாதகம் இருக்குன்ற அளவுக்கு நான் உள்ளே போய் நான் இன்னும் வெளியில் நான் வெளியிலேருந்து தான் பார்க்குறேன், நான் இன்னும் உள்ளே போய் அதை பற்றி படிக்கல. ஸோ அதை பற்றி எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி போயிட்டார். அடுத்தது கொஞ்ச நேரத்தில் அந்த ஃபங்க்ஷன் கலந்துக்க மட்டும் அந்த ஃபங்க்ஷன்லையும் கேட்குறாங்க. மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஆங்கர் கேட்குறாங்க, AI யூஸ் பண்ணுறதை பற்றி நிறைய பேசுகிறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் போது, நீங்கள் கூலி படம் பார்த்துருக்கீங்களா? கூலி படத்தில் ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ் வந்து ரஜினி சாரோடைய அந்த லுக் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் டிஐஜி டெக்னாலஜி AI use பண்ணி தான் நாங்கள் கொண்டு வந்தோம். விஷுவல்ஸ் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் நடிச்சு கொடுத்துட்டு போயிட்டார். அவரோட வாய்ஸ் முழுக்க முழுக்க AI தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, எப்படி அது இல்லையா ரஜினி சாரோட வாய்ஸ் என்ன அப்படின்னு கேட்கும்போது, ரஜினி சாரோட வாய்ஸ் தான், ஆனால் அந்த 80s Rajini சாரோட வாய்ஸை பர்ஃபெக்டாக கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ஏஐயை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ விஷுவலாகவும் AI எங்களுக்கு தேவைப்பட்டது, ஆடியோ வாய்ஸாகவும் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட குரலில் அந்த 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அதே குரலை கொண்டு வரணும், அந்த விண்டேஜ் குரல் வரணுன்றதுக்காக நாங்கள் AI தான் யூஸ் பண்ணோம் அப்படின்றத அவர் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரலாக போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.